தினம் ஒரு திருக்குறள். நாள் 10/02/2024. அறத்துப்பால். அறன் வலியுறுத்தல். அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. அதிகாரம் 4, பாடல் 32. விளக்கம்: தர்மங்கள் செய்வது போல நன்மை தரக்கூடியதும் இல்லை, தர்மங்களை செய்யாமல் மறந்து விடுவது போல தீமை தரக்கூடியதும் இல்லை. மீண்டும் விளக்கம்: தர்மங்களை செய்வது போல நன்மை தரக்கூடியதும் இல்லை, தர்மங்களை செய்யாமல் மறந்து விடுவது போல தீமை தரக்கூடியதும் இல்லை. மீண்டும் ஒரு முறை குறள்: அறத்தினூங்கு ஆக்கமும் இல்லை அதனை மறத்தலின் ஊங்கில்லை கேடு. நன்றி.